இந்த வீடியோவை முழுசா பார்த்து இதுல சொல்ல வர்றத காது கொடுத்து கேளு. உன்னை மதிக்காதவங்க உன் காலுக்கு அடியில விழுந்து கிடப்பாங்க. உன்னோட பலம் என்னவென்று அவர்களுக்கு புரியவை. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஆளு இவன் இல்லையே அப்படின்னு அவங்களே நினைப்பாங்க. வெற்றி பெற தெளிவான இலக்கு அவசியம். இலக்கை தினமும் நினைத்து செயல்படு. நேரத்தை வீணாக்காமல் பயன்படுத்திக் கொள். உன்னை விட முன்னேறியவர்களிடமிருந்து கற்றுக்கொள். சந்தேகங்களை விடுத்து செயலாக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடு. தோல்வியை ஒரு பாடமாக ஏற்று முன்னேறு. தினமும் சிறிய முன்னேற்றம் செய்ய உறுதி செய். உன் பலத்தையும் பலவீனத்தையும் அறிந்து செயல்படு. பேசுவதற்கு முன் யோசித்து பேசு. தேவையற்ற உறவுகளை தவிர்த்து நல்லவர்களுடன் இரு. பணத்தை ஜாக்கிரதையாக கையாளு. செலவுகளை கட்டுப்படுத்தி முதலீடு செய்ய கற்றுக்கொள். உன் திறமையை வளர்க்க தினமும் முயற்சி செய். பொறுப்பை ஏற்க அஞ்சாதே. ஒரு வேலை தொடங்கினால் முடிக்கும் வரை பிடிவாதமாக செய். சோம்பலை வென்று கட்டுப்பாட்டை வளர்த்துக்கொள். தினசரி ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்கு. புத்தகங்கள் படித்து அறிவை அதிகரிக்கு. நெருக்கடியான தருணங்களிலும் அமைதியை காப்பாற்று. உன்னிடம் உள்ள வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள். தவறுகளை உடனே திருத்து. யாரையும் குறை கூறாமல் உன்னை கவனித்துக் கொள்ளு. உண்மையை பேசவும் உண்மையை பின்பற்றவும் பழகு. உன் ஆரோக்கியத்தை முதலில் வைத்துக்கொள். உடற்பயிற்சி செய்து மனதை வலுப்படுத்து. காலை நேரத்தை படைப்பாற்றிக்கு பயன்படுத்திக் கொள். ஒவ்வொரு செயலுக்கும் நேர வரம்பு வை. பிரச்சினைக்கு முன் தீர்வை பாரும் மனப்பான்மை கொள். தேவையான போது அமைதியாக இருந்து கவனித்து செயல் தேர்வு செய். அதிகம் பேசாமல் அதிகம் செய். உன் முன்னேற்றத்தை எழுதி கண்காணி. பழக்கங்கள் வெற்றியை உருவாக்கும் என்பதை மனதில் கொள். ஒவ்வொரு நாளை ஒரு புதிய வாய்ப்பாக கருது. பேராசைக்கு அடிமையாவதை தவிர்த்து நிதானமான வளர்ச்சியை நாடு. சாணக்கியமாக சூழலை புரிந்து முடிவு செய். யாரையும் எளிதில் நம்பாதே. யாரையும் எளிதில் இழிவாக மதிப்பிடாதே. உன் ரகசியங்களை எல்லோருக்கும் சொல்லாதே. உன் வட்டத்தை சிறியதாகவும் வலுவாகவும் வைத்துக்கொள். உன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த கற்றுக்கொள். சொல்வதை செயலால் நிரூபி. பிறரின் நேரத்தையும் உன் நேரத்தையும் மதித்து நட. ஒரே திறமையில் நடுநிலை போதாது, பல திறமைகள் கற்றுக்கொள். சூழ்நிலையை கவனித்து சரியான தருணத்தில் மட்டுமே முடிவு செய். அவசர முடிவுகள் தவிர்க்கப்பட வேண்டும். எப்போதும் மாற்றத்தை ஏற்கும் மனப்பான்மை கொள். உன் நம்பிக்கையை உயரமாக வைத்துக்கொள். பிறருக்கு உதவுவதிலும் வளர்ச்சி உள்ளது. உன்னை நீயே வெல்வதே மிகப்பெரிய வெற்றி. வெற்றிக்கு முதலில் மனதை நிலைநிறுத்து. யாரும் பார்க்காத நேரத்திலும் உன் முயற்சியில் நேர்மையை காப்பாற்று. உன்னை நீயே தொடர்ந்து மேம்படுத்திக் கொள். எளிதாக கைவிடும் பழக்கத்தை முற்றிலும் நீக்கு.
பொறுமை என்பதை ஒரு ஆயுதமாக கையாளு. எதையும் உணர்ச்சி வசப்படாமல் சிந்தித்து செயல்படு. வாய்ப்பு தட்டும் போது தயக்கம் காட்டாதே. எது பயனுள்ளதோ அதையே தேர்வு செய். உன் வேலைக்கு மதிப்பு தரும்படி செய். தினமும் புதியதை கற்றுக்கொள். சிரமங்களை பார்த்து பின்னடையாமல் முன்னோக்கி செல். வெற்றியை அளவிடும் போது உன் முன்னேற்றத்தை மட்டுமே பார்க்கவும். பிறரை விட உன் திறன் மீது நம்பிக்கை வையு. தேவையில்லாத விவாதங்களில் நேரத்தை வீணாக்காதே. உன் இலக்கை யாரிடமும் கூற வேண்டிய அவசியமில்லாத நேரங்கள் உண்டு. செயல்தான் உன்னை பேச வைக்கும் என்பதை நினைவில் கொள். யாரால் முடியாதது உன்னால் முடியும் என நம்பு. நேரத்தை திட்டமிட்டு பகிர்ந்து பயன்படுத்து. சின்ன வெற்றிகளையும் கொண்டாடி உன்னை ஊக்கப்படுத்து. சொந்த மதிப்பு உன்னிடம்தான் உருவாக வேண்டும். உன் வாழ்க்கையில் யார் வேண்டுமோ அவர்களை மட்டும் வைத்துக்கொள். ஒவ்வொரு நாளும் புதிய எண்ணம் உருவாக்கு. மன அழுத்தத்தை சமாளிக்க தியானம் போன்றவை பழகு. ஒரே முயற்சியில் தோல்வி வந்தால் பாதையை மாற்று, ஆனால் இலக்கை மாற்றாதே. உன்னை காயப்படுத்துபவர்களை சாணக்கியமாக தூரமாக வைத்துக்கொள். தேவையற்ற செலவுகளை குறைத்து நிதி ஒழுக்கத்தை பின்பற்று. வெற்றி பெற வேண்டுமென்றால் முதலில் உன் பழக்கங்களை சரிசெய். செயல் தாமதம் வெற்றியின் மிகப்பெரிய எதிரி என்பதை நினைவு கொள். உன் ஆற்றலை வீணாக்காத வழிகளை தேர்வு செய். உன்னிடம் உள்ள திறமையை பயன்படுத்தாத போதுதான் தோல்வி. வெற்றியை நோக்கி செல்லும் போது சோம்பல் உன் எதிரி. உன் உடல் மொழி கூட உன் முயற்சியை பிரதிபலிக்க வேண்டும். உன்னிடம் இல்லாததைப் பற்றி சிந்திக்காமல் உள்ளதை பயன்படுத்திக் கொள். உன் திறமைக்கு சரியான இடத்தை தேடு. தவறான நட்புகள் வெற்றியை தடுக்கின்றன என்பதை மனதில் கற்பு. யாருடைய பாராட்டும் இல்லாத போதும் உன்னை மதித்து செயல்படு. உன் எதிர்காலம் உன் இன்றைய செயலில்தான் உள்ளது. புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்க தகவல் சேகரத்தை பழகு. அனுபவம்தான் உண்மையான ஆசிரியர் என்பதை ஏற்றுக்கொள். ஒரு இலக்கு, ஒரு திட்டம், ஒரு செயல், இந்த மூன்றும் உன்னை முன்னேற்றும். பயப்படாமல் முயற்சி செய்பவன் எப்போதும் மேலே செல்வான். உன் பயணத்தை மற்றவர்களுடன் ஒப்பிடாதே. நம்பிக்கையை இழக்காத நோக்கம் உன் பார்வையை உருவாக்கும். நல்ல மாற்றம் உடனடியாக நடக்காது என்பதை புரிந்து கொள். தினசரி உழைப்பால் மட்டுமே பெரிய இலக்குகள் நிறைவேறும். தன்னம்பிக்கை உன்னுள் இருக்கும் தங்கம். எதிர்ப்புகள் வந்தாலும் பயப்படாமல் முன்னேறு. உலகம் நம்பாவிட்டாலும் நீ உன்னை நம்பினால் போதும். உன்னை நீ முன்னேற்றி எடுத்த ஒவ்வொரு அடியும் வெற்றிக்கான படிக்கட்டு. இதில் சொல்வதை தொடர்ந்து பின்பற்று. மறக்காமல் Life updates சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிடு. அடுத்த வீடியோவில் சாணக்கியரின் வெற்றியின் ரகசியம் பற்றி சொல்கிறேன். நன்றி.